திருவண்ணாமலை பஸ் ஏறிட்டியா? சரி, திருவண்ணாமலை வந்து இறங்கி பண்ணுறியா? சரி.
அப்படியே ஒரு குவார்டர் வாங்கிட்டு வர சொல்லு.
யாரு?
ஏற்றிக்கிறானா அசோக்கு?
ஆ.
அசோக்கு.
ஆ.
ஏய், இங்கே வர.
ஏற்றிக்கிறான் பஸ்ஸு.
ஏற்றுக்கிறானா?
டேய், இங்கே வர.
சரி.
ஏ நினைக்கிட்டா?
அவங்க நேரம் பார்க்குறாங்களான்னு இது பண்ணுவான் மாது.
ம், லைவ் லைவுடா, லைவாக போயிட்டுருக்கு.
யாரும் என்ன பார்க்கங்களா?
ஆ, உன்னையும் பார்ப்பாங்க, உனக்கு கலகறது.
என்ன பார்க்கங்களா? செம்ம அளவு இல்லை. கஞ்சா குடிச்ச மாதிரி இருக்கிறான். பெருமாள் ஏடா அப்படியே. ஆ, செம்மையாக இருக்கிறான். சூப்பராக திட்டுறான்.
ஆ, நல்லா ஆட்டு.
அப்படியே பிடிச்சிருப்பு.
ஆ,
இந்த கட்டடமெல்லாம் பயங்கரமாக தெரியுது. இதெல்லாம் ஒரு கால் கூட இல்லை. அப்படி போனோம்.
இதெல்லாம் ஒரு கால் இல்லை கை இல்லைடா டே.
கால் இல்லை, ஒரு விரல் துண்டு ஒரு நிலம் கூட இல்லை. நம்ம இப்போ நம்ம போய் வந்தது.
ஆ ஆ,
யூடியூப்ல போடுறா.
லைவு.
வேலை
ஏய் வாடா, அதை பார்த்து வரலாம்.
கண்டிப்பாக எவனா பார்க்குறான், எவனாலும் பண்ணுவான். அதான் கோயில் உள்ள இருக்கு, பார்க்கலாம்.
அங்கே எழுதியிருக்கான்.
போட்ட உடனே எப்படி ஓடுதா? போடுறா.
அவங்க
சூரியன் போகிற எவ்வளோ சூப்பராக இருக்குது.
ம், செம்ம.
எப்படி ராஜாமலை பக்கத்தில் சூரியன், ராஜா கோட்டை. எவனோ ஒருத்தன் பார்க்குறானேடா,
சாமி.
யார் பார்க்க?
எந்த வியூவர்ஸ் பார்க்குறாங்களோ தெரியலையே.
அதான் காமிக்காதா?
ஆ,
அதான் காமிக்காதா?
அது எப்படி அவங்க பேர் முதற்கொண்டு எல்லாத்துக்கும் காமிக்குமா? அவங்க மெசேஜ் அனுப்புனா நம்ம வந்து ஓகே பண்ணால் காமிக்கும்.
ம்
கோயிலில் சாமி இருக்கா?
ம். மகாலிங்கநாதர் ஆலயம். இங்கே எப்போ நான் விசேஷம்?
இப்போ பிரதோஷம் நடக்கும்போது விசேஷம் டெய்லி தான். பிரதோஷம், சிவராத்திரி.
நான் இருக்கும் கட்டி
1500 வருஷம் கிட்ட போகுதுங்க. சித்தர்கள்லாம் வழிபடுற இடம் இது. இமயமலைக்கு நேர்கோட்டில் இருக்கிறார் ஐயா
ம்.
மகாலிங்க ஈசன்.
இல்லை பார்க்கலாமா சாமி?
பார்க்கலாமே. மகாலிங்கீஸ்வரர் தமிழ நாதர்னு போட்டு வச்சு மகாலிங்க நாதர், மகாலிங்க.
இது வந்து திருவண்ணாமலை தாண்டி செஞ்சி கோட்டை. இங்கே இருக்கிற ராஜாராணி கோட்டைக்கு சென்டரில் கோயில். அந்த குகை கோயிலை தான் இப்போ பார்த்தீங்க.
என்ன பார்க்காதீங்க? வாங்க வாங்க, என்ன பார்க்காதீங்க?
இன்னும் கொஞ்ச நாள் பொறுங்க, மொத்தமாக கவர் பண்ணி போட்டுடுறேன். பார்த்ததுக்கு மிக்க நன்றி
இது என்ன பார்க்காதீங்க?
வியூவர்ஸ்.